அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் எங்களை கடவுள் கைவிடுவதில்லை. கடவுள் எங்களுடன் இருக்கிறார். இதற்கு ஒரு சிறிய கதை. ஒரு தந்தை ஒரு மகனை காட்டிற்கு அழைத்து செல்கின்றார். அப்போது காட்டினை சுற்றி பார்த்த சிறுவனிடம் அவர் ஒரு சவாலை விடுவிக்கின்றார். நீ இன்று இரவு இந்த காட்டில் தனியாக இருப்பாய். நீ அவ்வாறு இருந்தால் உனக்கு நான் ஏராளமான பரிசுகளை வாங்கி தருவேன். உன்னை நான் வீரன் என்று எல்லோரிடமும் நிரூபிக்கின்றேன். மகன் அந்த சவாலை தைரியமாக ஏற்றுக்கொள்கின்றார். சரி, தந்தை அவனுடைய கண்களை ஒரு சிறிய துணியால் கட்டிவிடுகின்றார். ஒரு மரத்தின் கீழ் அவனை இருத்தி விடுகின்றார். ஆனால் தந்தை சொல்கின்றார், நீ தனியாகத்தான் இருக்க வேண்டும், நான் சென்று விடுவேன். ரைட். தந்தை இப்போது மெதுமெதுவாக நடந்து செல்லும் காலடி ஓசை மறைகின்றது. இப்போது மகனுக்கு தந்தை இருக்கும் வரையும் இருந்த தைரியம் மெதுமெதுவாக குறைகின்றது. ஆந்தை அலறலொலி, நரி ஊளையிடும் சத்தம், சிங்கத்தின் கர்ச்சனை, சுற்றி வர புலிகள், இவற்றையெல்லாம் கண்டு அவன் பயப்படுகின்றான். அவனால் ஒரு கட்டத்திற்கு மேல் தாக்குப்பிடிக்கவில்லை. அவன் அச்சத்தில் கத்தியவாறே காணப்படுகின்றான். ஆனால் தந்தை அருகில் இல்லை. ஆனால் பிறகு உணருகின்றான், எவ்வாறு கத்தியும் பிரயோசனம் இல்லை, தந்தை தான் போய்விட்டாரே. பல பேருக்கு அச்சத்தில் வீரம் வரும். அவ்வாறே அந்த சிறுவனுக்கும் அச்சத்தில் சிறிது வீரம் பிறந்தது. அவன் அந்த இரா பொழுதினை நெஞ்சில் தைரியத்துடன் மெதுமெதுவாக கழிக்கின்றான். காலை ஒருவாறு அவனுக்கு காலை பொழுது உணருகின்றான். பறவைகளுடைய சத்தம் சிறிது சிறிதாக கேட்கின்றது. அப்போது அருகில் யாரோ வருகின்றார். வந்து அவனது கண்களை மெதுவாக கட்டவிழ்கின்றார். அப்போது அவனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அவனது தந்தை. அவன் கேட்கின்றான், அப்பா, நீங்கள் எப்போது வந்தீர்கள்? எப்போது என்னை விட்டு சென்றீர்கள்? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே. தந்தை சொல்கிறார், நான் எப்போது மகனே உன்னை விட்டு சென்றேன்? நான் உனக்கு பக்கத்தில் தான் இருந்தேன். உன்னுடைய அலறல் சத்தம் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டே இருந்தேன். ஆனால் உன்னிடம் அப்போது தைரியத்தில் ஒரு வீரம் காணப்பட்டிருக்கும். அச்சத்தில் இருந்திருப்பாய். அந்த அச்சத்தில் இருந்து உனக்கு ஒரு வீரம் பிறந்திருக்கும்.
மகன் தந்தையின் நோக்கத்தை புரிகின்றான். ஆம் நண்பர்களே, இன்று கடவுள் பல சோதனைகள் எங்களுக்கு வரலாம். அந்த சோதனைகளில் எங்களுக்கு சோதனைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கும். அப்போது நாங்கள் யோசிப்போம், கடவுள் எங்களை கைவிட்டு விட்டாரே, கடவுள் இல்லையா, எமது பக்கத்தில் இல்லையா என்று கூட யோசிப்போம். ஆனால் அவ்வாறு இல்லை. கடவுள் கண்ணுக்கு தெரியாமல் இருந்தாலும் எங்களை போற்றி எங்களை பாதுகாத்து வழி நடத்துகின்றார். அதனைத்தான் அந்த காட்டில் அந்த சிறுவன் கத்தியவாறே இருந்தான். ஆனால் தந்தை அருகில்தான் காணப்பட்டார். ஆனால் அவனுக்கு அந்த அச்சத்தில் வீரம் பிறந்தது. அதே போன்று கடவுளும் எங்களுக்கு பல சோதனைகளை தரலாம். அந்த சோதனைகள் ஊடாக நாங்கள் உறுதியான உள்ளம் படைத்த மனிதராக வருவதை கடவுள் அனுமதித்துள்ளார். நன்றி. மீண்டும் ஒரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் ஜீவனா.